அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ் தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். இலங்கையினுடைய பொருளாதாரம் மந்தமான நிலையில் தான் காணப்படுகிறது. இலங்கை இன்னும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையவில்லை. இலங்கையில் வாழுகின்ற குடும்பங்களில் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்றும் அடிமட்டத்திலேயே காணப்படுகிறார்கள். பொருளாதார ரீதியாக அவர்களுடைய நிலை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இலங்கையில் வாழுகின்ற அதிகமானவர்கள் அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சியில் இன்றும் அடிமட்டத்திலேயே காணப்படுகிறார்கள். இதனை நிவர்த்தி செய்யும் ஒரு முகமாக, இதற்கு உதவி செய்யும் ஒரு முகமாகத்தான் அரசாங்கம் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை இந்த நாட்டில் கொண்டு வந்தது. ஆனாலும் இலங்கையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை கோரக்கூடிய பல லட்சம் குடும்பங்கள் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. அஸ்வெசும திட்டத்தை இலங்கை அரசாங்கம் பல காலமாக மேற்கொண்டு வருகிறது. இதனால் பலர் பயனடைந்து வருகிறார்கள். ஆனாலும் கடந்த கால அரசாங்கங்களினுடைய ஆட்சியில் பெரும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்களுக்கு தான் இந்த அஸ்வெசும திட்டம் போய் சேர்கிறது. இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டத்துக்குள் இருக்கும் அதிகமானவர்கள் உண்மையில் அவர்கள் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள் அல்ல. சிலர் வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள். உண்மையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெறக்கூடியவர்கள் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் வெளியில் இருப்பதாகவும், உண்மையில் தங்களுடைய குடும்பத்தை உழைத்து பார்க்கக்கூடிய பல குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்குள் உள்வாங்கப்பட்டு அரசாங்கத்தின் இந்த கொடுப்பனவை பெற்று வருவதாகவும் அண்மை காலத்தில் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. நாங்களும் சில ஆய்வுகளை எங்களுடைய பிரதேசம் ரீதியாக மேற்கொண்டிருந்த போதும் இது கிட்டத்தட்ட உறுதியாகிறது. ஏனென்று சொன்னால் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற வேண்டிய எத்தனையோ குடும்பங்கள் இது அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கவில்லை, அவர்களுடைய பெயர் பரிந்துரைக்கப்படவில்லை. ஆனாலும் உண்மையில் வசதி வாய்ப்புடன் இருப்பவர்கள், உழைத்து தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள், பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்தவர்களுக்கு கூட இந்த அரசாங்கத்தினுடைய இந்த கொடுப்பனவு போய் சேர்க்கிறது. தற்போது இந்த அரசாங்கம் அஸ்வெசும திட்டம் தொடர்பாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலிகள் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். இலங்கையின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை 52 லட்சம் எனவும், இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய மொத்த குடும்பங்கள், அதாவது இலங்கையில் வாழுகின்ற சனத்தொகையில் குடும்பம் ரீதியாக 52 லட்சம் எனவும், இதில் 43 லட்சம் குடும்பங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெறுவதற்காக விண்ணப்பித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
இதனை அமைச்சர் உபாலி பன்னல தெரிவித்திருக்கிறார். கடந்த 2024ஆம் ஆண்டில் குடிசன மதிப்பீட்டு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் நாட்டில், அதாவது எங்களுடைய இலங்கை திருநாட்டில் 52 லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்காக விண்ணப்பம் செய்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பெரும்பாலானவர்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில் வாழ்ந்து வருவதாக அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையானது நாட்டின் பொருளாதாரத்தை மட்டுமின்றி மக்களின் உள சுகாதாரத்தையும் பாதிக்கும் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அரசியலில் நிலவி வந்த ஒரு கலாச்சாரமும் இவ்வாறு மக்கள் உதவி பெறும் நிலைக்கு தள்ளப்படுவதற்கான ஏதுவாகும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் மற்றும் அரசியல்வாதிகளினால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலைமைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் அது இலங்கையை முன்னோக்கி நகர்த்துவதில் பெரும் நெருக்கடிகளை உருவாக்கக்கூடும் என அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆகவே இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு பெரும் தொகையான பணம் அரசாங்கத்தால் செலவிடப்படுகிறது. இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டம் 52 லட்சம் குடும்பங்கள் இருக்கின்ற இந்த நாட்டில் 43 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த மக்கள் இந்த நாடு பொருளாதார ரீதியாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ரீதியில் இந்த மக்கள் உதவிகளையே எதிர்பார்த்து கொண்டிருப்பது புலப்படுகிறது. ஆகவே இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் போராடி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த மக்களும் அஸ்வெசும நலன்புரி திட்டம் போன்ற கொடுப்பனவுகளை பெற்று பெருந்தொகையான பணத்தை, அரசாங்க பணத்தை வீணடிக்கின்ற நிலை ஏற்பட்டால் இந்த நாடு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைய முடியாது. அதே போன்று நாடு மீண்டும் கடன் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டு இந்த நாட்டில் அனைத்து பொருட்களும் மீண்டும் விலை உயர்ந்து இந்த நாடு மீண்டும் ஒரு நிலைக்கு, மீண்டும் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்படும். ஆகவே அரசாங்கத்தினுடைய அமைச்சரினுடைய இந்த கருத்தை வைத்து பார்க்கும்போது இலங்கை மக்கள் அதிகளவானவர்கள் இந்த கொடுப்பனவையை நம்பியிருப்பதாகவும் இதை எதிர்பார்த்திருப்பது புலப்படுகிறது. ஆகவே பல காலமாக செயல்படுத்தப்பட்டு வந்த இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டம் வெகு விரைவில் இந்த அரசாங்கத்தால் நிறுத்தப்படும் என்பது புலப்படுகிறது.